அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வந்து சம்பூர்ணா நெய்யை பற்றி தான் வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சிதம்பரத்தில் தில்லை சம்பூர்ணா gee அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. இங்கே வந்து டைரக்ட் டீல் தாங்க. எந்த ஒரு ஷாப்லேயும் இந்த நெய் கிடைக்காது, எந்த ஒரு கடையிலையும் கிடைக்காது. நேரடியாக நம்ம போயிட்டு அவங்க வந்து சிதம்பரமாக இருந்தீங்கன்னா நேரடியாக அவங்க தயாரிக்கிற முறையை பார்த்துட்டு எப்படி பேக் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாம். எல்லா மிஷின் பேக் பண்ணுறது எப்படி, காய்ச்சறது எப்படி எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வெளியூரில் இருந்தீங்கன்னா அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவில் எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதை நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். கண் முன்னாலே பார்த்து நம்ம வாங்குற மாதிரி தான். எடையுமே கண் முன்னாலே போடுறாங்க. எந்த ஒரு பயமும் தேவையில்ல, சந்தேகமும் தேவையில்ல. நம்ம கடையில் வாங்குற நெய் எந்த இடத்துல காய்ச்சுறாங்க, எப்படி பேக் பண்ணுறாங்க, அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, சுத்தமாக இருக்கான்னு நமக்கு தெரியாது. கலப்படம் இல் கலப்படம் இல்லாமல் இருக்காங்கிறதும் தெரியாது. ஆனால் நேரடியாக நம்ம தயார் பண்ணுற இடத்துல நம்ம போய் பார்த்து எடுத்திருக்கோம். வாங்கிட்டு வந்து வீட்டில் யூஸ் பண்ணிட்டு தான் நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். நம்மளோட ஃபேமிலி நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணாமல் சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம யூஸ் பண்ணிட்டு தரமான பொருளாக இருக்கிறதுனால தான் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதோ பேக் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே மிஷின் இருக்குது. ஊத்துக்குழியிலேருந்து வெண்ணெயை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை பீட் பண்ணி அதை வந்து சுகாதாரமான முறையிலையும் சுத்தமான முறையிலையும் காய்ச்சி கைப்பக்குவத்தோட ரொம்ப பொறுமையாக இது வந்து நிறைய ஆட்களை போட்டு செய்யலை. மாமாவும் என்னோட மாமாவும் அவங்களோட ஃப்ரெண்டு அவங்க ஒய்ஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டுமே இதை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. மற்றபடி வேலையாட்களை வச்சு அவங்க வந்து மற்றவங்க செஞ்சாங்கன்னா ஏனாதானன்னு செய்வாங்க. அதே நம்மளோட கம்பெனி நம்மளே வந்து வீட்டிலே செய்கிறோன்றப்ப அது ஒரு பொறுப்பாக ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப வந்து ஒரு பயபக்தியாகவும் செய்வாங்க இல்லையா? நம்மளோட தொழில்
அப்படிங்கிற எண்ணத்தோடையே செய்வாங்க.
அதனால தான் சொல்கிறேன், இந்த தில்லை சம்பூர்ணா நெய் வந்து கலப்படமே இல்லாத ஒரிஜினல் நெய்ங்க. நம்பி நீங்கள் வந்து வாங்கலாம். இன்றைக்கே ஆர்டர் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் நெய்க்கு மட்டும் காசு கொடுத்தா போதும். Shipping charge free free free. WhatsApp number வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். என்ன ரேட் அப்படிங்கிறதையும் நான் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் இன்றைக்கே ஆர்டர் பண்ண. இந்த தீபாவளிக்கு இந்த சம்பூர்ணா நெய்யை யூஸ் பண்ணி ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சு ஹாப்பியாக வந்து இந்த தீபாவளியை நீங்கள் கொண்டாடலாம். ரெகுலராக ஃபஸ்ட் டைம் வாங்கி பாருங்கள். ரெகுலராக உங்களுக்கு பிடிச்சிரும். ரெகுலராக நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் உண்டு. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா வீடு தேடி வரும். அவ்வளோதான். நீங்கள் சிதம்பரமாக இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பாதுகாப்பான முறையில் பேக் பண்ணி வந்துடுது. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்கள். காம்போ ஆஃபரும் இருக்குது.
இந்த விலை பட்டியலும் நான் வந்து கொடுத்துருக்குறேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க.
ஒன் லிட்டர் வந்து seven hundred and ten, five hundred M L வந்து three hundred and seventy, two hundred M L வந்து one hundred and forty five rupees. அதே மாதிரி hundred M L seventy eight rupees, fifty M L thirty nine. நம்ம எதோ கடையில் வந்து ஃபிஃப்டி எம்எல் வாங்கினா சிக்ஸ்டி ருபீஸ். பாதிக்கு பாதி நமக்கு கடையில் கிடக்கிறத விட பாதிக்கு பாதி நமக்கு ரேட் எப்படி கம்மியாக கிடைக்குது. அதனால் வந்து தரம் கம்மியாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க. நல்ல தரம் வாய்ந்த நெய் இன்றைக்கே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். சூப்பராக நெய்யோட தீபாவளியை கொண்டாடுங்க. இந்த வாட்ஸ்அப் அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே வந்து வந்துடும். காம்போ ஆஃபர் என்னென்னா ஒன் லிட்டர் நெய்க்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வந்து butter free, five five hundred எம்எல்க்கு வந்து two hundred gram butter free. இந்த காம்போ ஆஃபர் தீபாவளி ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. பல்காக வாங்கி வச்சுக்கோங்க.
ஆரோக்கியமான முறையில் நம்ம வாழலாம். Thanks for வாட்சிங். Thank you.